விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இவருக்கு ஒரு கேள்வி வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, விஜய் வந்து பொய்ப்பிரிவு பாதுகாப்பு கேட்டதை முஸ்லீம்களிடத்திலிருந்து எனக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது, அதனால எனக்கு பாதுகாப்பு வேணும், இதை அவங்கள மறுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியில உள்ள முக்கியமான பொறுப்புல உள்ளவர் சொல்றார்.
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தப்போ விஜய் வந்து கார்ல நேரா போய் கவர்னரை பார்த்து மனு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் தான் விசாரிச்சா தெரியுது, அவர் போனது வந்து அந்த பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டுலாம் போகலையாம். நான் கூட யோசிச்சேன், என்னடா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு பல்கலைக்கழக வேந்தர்கிட்டயே போய் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அவர் அதுக்கெல்லாம் போகலையாம். இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இப்போ கொடுத்துருக்காங்களே அதுக்காக தான் போயிருக்காரு. இதை வந்து நம்ம விசிகால இருக்கக்கூடிய வன்னி அரசு தான் வெளிப்படுத்தினாரு. வெளிப்படுத்தும் போதே அவர் என்ன சொன்னாரு, இந்த மனுவை இவர்கள் கொடுத்த போது என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாங்கன்னா, இங்க இருக்கும் இஸ்லாமியர்களால் எங்களுக்கு விஜய்க்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவரு ஒரு பேட்டியில இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார். அதன் பிறகுதான் இந்த பின்னணி என்னன்னு தெரியுது. இதை பார்த்துட்டு அவங்க நாம் தமிழர்னே வருது பேசி பேசி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த, ஏன்னா ரெண்டு கட்சியும் பெருசா எனக்கு வித்தியாசம் தெரியல, அதனால ரெண்டு கட்சியில எந்த பேர் சொன்னாலும் ஒண்ணு தானே. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஸ்போக்ஸ் பர்சன் ஒருத்தங்க, ஒரு இஸ்லாமிய பெண்மணி, எங்க விஜய் அப்படியெல்லாம் கிடையாதுங்க, இப்படிலாம் கிடையாது, அவர் வந்து அவதூறா பேசுறாரு, அவர் இஸ்லாமியர்களின் எவ்வளவு நெருங்கிய நண்பர் தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா அப்படின்னு ஒரு பெரிய அறிக்கையை விட்டுருக்கிறாங்க. இந்த அறிக்கையெல்லாம் விட தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து எப்படி இருந்தாலும் விஜய்கிட்டையும் ஆனந்திட்டையும் கேட்காமலாம் நீங்க இதை வெளியிட்டிருக்க மாட்டீங்க, கண்டிப்பா கேட்டுட்டு தான் வெளியிட்டிருப்பீங்க. அப்ப இந்த பீஸ்ட் படத்துல எல்லாம் இஸ்லாமியர்களை அவ்வளவு மோசமா சித்தரிச்சு காட்சிகள்லாம் வச்சிருந்தீங்களே, அந்த மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க? பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக போயிருக்காராம். ஏன் அதுக்கு முன்னாடி 4ஆம் தேதி கூட தான் உதயநிதி துணை முதலமைச்சர் இஃப்தார் நோம்புக்கு போனாரு. அவர் போறதுக்கு முன்னாடி போய் என்ன, அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே போய் அந்த இடத்துலலாம் பாதுகாப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்தாங்களா? அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல. அவர் ஒரு முதலமைச்சருக்கு உண்டான புரோட்டோகால் இருந்தும் கூட அதுக்கு முன்னாடியே போயெல்லாம் எதுவும் யாரும் பார்க்கல. இவர் இன்னும் நடிகர் தான், இவர் ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. மக்களால் எத்தனை ஓட்டு வாங்குவாருன்னு கூட தெரியாது. அந்த ரேஞ்சில் இருக்கும்போது இந்த பக்கம் போய் கவர்னர் மனு கொடுக்கறது, எனக்கு இஸ்லாமியர்களால் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது, இந்த பக்கம் வந்தா உன்னை மதிச்சு உன்னை ஒரு இஃப்தார் நோம்புக்கு கூப்பிட்டுருக்காங்க. இத்தனை வருஷம் நீங்க நடிகரா இருந்தீங்களே, என்னைக்காவது உங்களை இது மாதிரி ஒரு நோம்புக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்களா? இன்னைக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. ஏன் கூப்பிட்டுருக்காங்க? நீ பொது வாழ்க்கைக்கு வந்திருக்க, அரசியலுக்கு நுழைய போறேன்ற, அப்போ உன்னுடைய அன்பும் இஸ்லாமிய மக்களுக்கு தேவை, அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க வந்திருக்கிறாங்க. நீ என்ன யோசிச்சிருக்கணும்? இஸ்லாமிய மக்களின் ஆதரவு எனக்கு வேணும்னு நீ யோசிச்சிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி அவங்களோட மத சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில போய் நான் பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்க போறேன் அப்படின்னு போயிருக்கிறேன். அப்படி உனக்கு பயமா இருந்தா போகாம இருந்துட்டு வேண்டியதுதானே? பயமா இருந்தா போகாம இருக்க வேண்டியதுதானே? இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கப்போங்க, நான் உங்களை வந்து எங்க வீட்டுக்கு வாங்கன்னு நான் உங்களை கூப்பிடுறேன். நீங்க வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடியே ஒருத்தர் உங்க அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்து உங்க வீட்டுல பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் நல்லா இருக்கான்னு நான் பார்த்துட்டு அப்புறமா தான் எங்க ஆள் வருவார் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? என்ன அசிங்கப்படுத்துற வேலை தானே அது? என்னை அசிங்கப்படுத்துறது தானே? நான் என் வீட்டுக்கு ஒருத்தர் ஒரு விருந்தாளியை கூப்பிடுறேன், அது வர்றதுக்கு முன்னாடியே நான் போய் பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் பார்த்துட்டு தான் அப்புறமா வருவேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கு?
Queen brownie home maker, normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 WhatsApp மட்டும்.
அதுக்கு நம்ம அவருடைய கட்சியை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தோம். கட்சியில் உள்ள தொண்டர்கள்ட்டையும் கேட்டிருந்தோம். இது வந்து சாத்தியமற்றது, அப்படி விஜய் சொல்ல சான்ஸ் கிடையாது, இருந்தாலும் நாங்கள் தலைமையில கேட்டு சொல்றோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு அறிக்கையா விட்டுருங்க. இது வந்து கடுமையான, ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கணும், இஸ்லாமியர்களுக்கு நம்ம ஒத்துழைப்பா இருக்கணும், உறுதுணையா இருக்கணும், நானும் உங்களால் தான் காட்டிக்கிறதுக்காகத்தானே எல்லா வேலையுமே அரசியல்ல செய்யப்படுது. என்ன அப்ப அப்படி இருக்கும்போது இது முக்கியமான குற்றச்சாட்டு, இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். அடுத்து என்ன, மக்கள் செஞ்ச தவறு. என்ன மக்கள் செஞ்ச தவறு? மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முண்டி அடித்து கொண்டு 2000 3000 பேர் போய் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்றாரு, எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல, அவங்கெல்லாம் கட்சிக்காரவங்கெல்லாம் உள்ள போறாங்க, உங்களை யார் அப்படி விஜயை பாக்குறதுக்கு போக சொன்னா? இது இபாதத்தா என்ன? இது வந்து இபாதத்து. இதை வந்து ஒரு அரசியல்ல இருந்து ஒருத்தர் வர்றாருன்னா இது வந்து ஒரு நிகழ்ச்சியா நடத்துறது ஒண்ணும் கிடையாது. அவர் வர்றாருன்னா சரி நம்ம வேணாம்னு சொல்ல முடியும், யாரா இருந்தாலும் வரதான் சொல்ல முடியும். நீங்க ஏன் முண்டி அடிச்சுக்கிட்டு ஒரு நடிகனை பாக்குறதுக்கு, விஜயை பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு என்ன உங்களுக்கு வந்துருச்சுன்னு நான் கேட்கிறேன். நோம்பை திறந்துட்டு நீங்க போனேன்னு அப்படி சாப்பாடு இருக்கலாம் அங்கேயும் போறீங்க. அப்ப இவ்வளவு காலம் அங்கே போனீங்களா? இத்தனை ஆயிரம் பேர் போனீங்களா? கட்சிக்காரவங்க போறாங்கன்னா அது வேற விஷயம், அங்க ஏரியால இருக்கிறாங்க போறாங்கன்னா அது இந்த மாதிரி நடந்தா நெரிசல், கூட்ட நெரிசல் ஏற்படுது. இஃப்தார் நிகழ்ச்சியில வந்து சலசலப்பு ஏற்பட்டுச்சுன்னு பேப்பர்ல போடுறாங்க, நியூஸ்ல போடுறாங்க. என்னைக்காவது இப்படி பேப்பர் நியூஸ்ல போட்டிருக்கிறாங்க வரலாற்றுல? அந்த அளவுக்கு நியூஸ்ல போடுற அளவுக்கு என்ன ஆகுது? ஏன் அந்த அளவுக்கு பிரியாணி பொட்டலங்கள்லாம் தூக்கி வீசப்படுகிறது? அப்ப நீங்க மக்கள் செய்யற தவறு நீங்க இதுதான். நீங்க ஒருத்தர் வந்து இப்படி நோம்பு கஞ்சி குடிச்சிட்டா தொப்பியை போட்டுட்டா அவரை நம்பி ஏமாந்து வரல. யார் நன்மை செய்கிறார், யார் உண்மையாக இருக்கிறார் அப்படிங்கிறது மக்கள், இஸ்லாமிய மக்களுக்கு தெரியும். அப்படி ஒரு அப்பாவியாகத்தான் இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார். மக்கள் இதிலிருந்து விலகி கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நம்முடைய தரத்தை நம்ம, இது இபாதத்து விஷயம், நம்மளே தாழ்த்திக்கிற கூடாது. அதே மாதிரி நம்ம என்ன கேட்க சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இவருடைய தகப்பனார் சந்திரசேகர் இருக்கார்ல, அவர் வந்து பேட்டி கொடுக்குறார். விஜய் துப்பாக்கி போன்ற படங்கள்ல முஸ்லீம்களை ஸ்லீப்பர் செல்ஸாக காட்டி நடிச்சார்ல, அதுக்கெல்லாம் நம்ம கடுமையா, நம்ம மட்டும் இல்லை எல்லாருமே பதிவு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இப்ப பீஸ்டுங்கிற படத்துல என்ன சொல்லியிருந்தாரு, உமர் ஃபாரூக்கை நான் விடவே மாட்டேன், இவங்க விட்டாலும் நான் உமர் ஃபாரூக்கை விட மாட்டேன்னு சொல்லி இந்த உமர் ஃபாரூக்குங்கிற பேரை வந்து ஒரு தீவிரவாதியாக காட்டி பீஸ்ட் படத்துல, ஆனால் அந்த படம் வேஸ்டா போச்சு, அது ஃபெயிலியரா போச்சு, அது கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அப்ப தகப்பனார் வந்து இதுக்கு பிராயச்சித்தமாக முஸ்லீமா நடிப்பாருன்னு சொல்றாரு. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா தீவிரவாதியாகவே காட்டி நடிக்கிறார். ஆனா இவர் என்ன அப்படின்னா, இவருடைய நிலைப்பாடு என்னன்னா, சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் கொக்கோ கோலா 5 ரூபா இருந்தா போதும் கொக்கோ கோலா குடிங்க அப்படிங்கிறாரு. ஆனா பல லட்சம் லிட்டர் தண்ணீர் கொக்கோ கோலா தயாரிக்கிறதுக்கு ஏற்படுது, விவசாயிகள் பாதிக்கப்படுறாருன்னு அடுத்து மறந்துட்டு விளம்பரத்துக்கு அவர் தான் நடிக்கிறாரு. ஆனா மறந்துட்டு அவரே நடிக்கிறார். அடுத்த படத்துல அப்படி இப்ப உள்ள ஏதோ ஒரு படம் வந்துச்சு, அதுல கூட அப்படி டைலாக் பேசி நடிக்கிறார். அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் அந்த தொழிலுக்காக அப்படி செய்யற இந்த நிலைப்பாடுகள் இருந்தால் அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப அரசியல் களத்துக்கு வந்திருக்காருன்னா பொது நீரோடையில கலக்கும் போது நீங்க என்னத்தை நீங்க தொப்பியை வச்சு நோம்பு கஞ்சி குடிச்சாலும் நீங்கள் மக்கள் மனசுல இடம் பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டும். பாஜகவை நீங்க கடுமையாக எதிர்க்கல, அப்படி மயிலிறக வச்சு தடவி கொடுத்த மாதிரி நீங்க எதிர்க்கிறீங்க. குடியுரிமை திருத்த சட்டத்திற்காக நீங்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஹிஜாபுக்காக, ஹிஜாப் பிரச்சனை வரும்போது குரல் கொடுத்திருக்க வேண்டும். மாட்டுக்கறிக்காக மனிதர்கள் அடித்துக் கொல்லப்படும் போது நீங்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டும். சிறைவாசிகள் பாதிக்கப்படும் போது நீங்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டும். அப்ப பாஜகவினால் எந்தெந்த நேரங்களெல்லாம் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டார்களோ அந்த சமயத்துல நீங்க சட்டசபையில குரல் கொடுக்க முடியாதுனாலும் நீங்க சாதாரண நேரத்திலேயாவது நீங்கள் குரல் கொடுத்து அவர்களுக்கு பக்கபலம் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக முஸ்லிம்கள் உங்களை நம்பியிருப்பார்கள். நீங்க எதிராக படம் நடிச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இதோடு மட்டும் இஃப்தார் நிகழ்ச்சியோடு மட்டுமல்லாமல், நோன்பு வைப்பதோடு மட்டுமல்லாமல், தொழுவதோடு மட்டுமல்லாமல், இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் பாஜகவால் பாதிக்கப்படுகிறார்களோ, திமுகவால் பாதிக்கப்பட்டாலும் நீங்க கருத்து சொல்லுங்க. அப்ப பாதிக்கப்படும் போது நீங்கள் பக்கபலமாக இருந்து குரல் கொடுத்தால்தான் அது அந்த விஷயம் நடக்குது நடக்கல, அது வந்து தீர்வு வருது வரல, வந்தவொடனே அதற்கு அறிக்கை விடுவது. இஸ்லாமியருடைய பிரச்சனை ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. அப்ப அந்த ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எந்த குரலும் கொடுக்கவில்லை. இனிமேலாவது கொடுங்கள். நீங்கள் இஸ்லாமியுடைய வாக்குகளை வாங்கணும் அப்படின்னா இனிமேலாவது கொடுங்க. முஸ்லீம்கள் இதை எல்லாரையும் வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்ம நம்ப முடியாது. இவர்கள் ஆதரவாளர்கள், இவர்கள் எதிர்ப்பாளர்கள். அரசியல்ல உள்ளவங்க எப்பவுமே இந்த நிலைப்பாடு எடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து அவர்கள் செய்தார்களேயானால் கண்டிப்பாக இஸ்லாமுடைய வாக்குகளை பெறலாம். ஆனா எதிராக நீங்கள் மாறிடக்கூடாது. எப்படியாப்பட்ட யாரு பைலாவில ஏத்தின ராமதாசே மாறி போயிட்டார். பழனி பாபா அவர்களோடு, பழனி பாபா அவர்களுக்காக தொண்டகிளிய கத்தி ராமதாசுடைய கட்சியை வளர்க்கறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்காக பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்த்த பழனி பாபாவோடு இருக்கும்போது பாஜகவோட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப சேர்ந்தாரா இல்லையா? அப்படிப்பட்ட ராமதாசே மாறி போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது யாரையும் முழுமையாக என்ன செய்ய முடியாது, நம்ப முடியாது. நம்பிக்கையை விஜய் பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சிக்காரர்கள் அவர்கிட்ட கொண்டு போய் செய்தியை சேருங்க.
நீங்கள் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்கணும். நசுக்கப்படும் போது, ஒடுக்கப்படும் போது, அவருடைய குரவலைகள் நெரிக்கப்படும் போது நீங்கள் ஒரு நெறியாளராக இருந்து அவர்களுக்கு பக்கபலமாக அந்த இடத்துல நீங்க நிற்கும் போதுதான் ஆகா நமக்கு ஆதரவா இருக்காரு அப்படிங்கிறது தோன்றும், உங்களுக்கு வாக்குகள் பெருகும். கடுமையாக பிஜேபியை நீங்க எதிர்க்க வேண்டும். இதுதான், இப்படி செய்தால்தான் நீங்கள் இந்த தமிழகத்துல ஏன்னு சொன்னாக்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றவர்கள் கண்டிப்பாக பாஜகவை எதிர்த்தே ஆக வேண்டும், எதிர்ப்பார்கள். அவர்கள் கண்டிப்பாக அங்கிட்டு போக மாட்டார்கள். அப்போ உங்கள்கிட்ட வெறுப்பு இல்லைன்னு தெரியுது. ஆனால் வெறுப்பு அரசியல் செய்பவர்களை சரியான முறையில் நீங்கள் எதிர்க்கவில்லை என்பது நமக்கு இதிலிருந்து புரிகிறது. கூடுதலாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. மக்கள், அங்க உள்ள இமாம்கள் சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்டால் தான் உங்களை மக்கள் நம்புவார்கள். நீங்கள் இமாமாக இருக்கிறீர்கள், சாமானியன் இப்படி செய்தால் அது பிரச்சனை இல்லை. அதற்கு விளக்கம் கொடுத்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் மறுமுறை அதை மறுபரிசீலனை செய்து மாற்றிவிட்டால் சமூகத்திற்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.